HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைவர் யார் அப்படின்னா கர்மவீரர் காமராஜர். ஐஎன்எம்ல தலைவர்கள் தொடர்பான வீடியோஸ் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி அறிஞர் அண்ணா தொடர்பான வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருந்தால் மட்டும்தான் எங்களால் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ண முடியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே. காமராஜர் அவருடைய இயற்பெயர் வந்து காமாட்சி. அவங்க வீட்டில் அவரை ராசான்னு சொல்லி அழைப்பாங்க. அதோடு சேர்த்து தான் காமராஜர் அப்படிங்கிற பேர் வந்து உருவாச்சு. இவர் எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னா விருதுநகரில் ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் வந்து பிறந்திருப்பார். சரிங்களா? இவருடைய அப்பா பேர் குமாரசாமி, அம்மா பேர் சிவகாமி அம்மாள். சரிங்களா? இவர் தன்னோட பன்னிரெண்டாம் வயது படிக்கும்போதே படிப்பை முடிச்சுட்டு அவங்க தாய்மாமன் கடையில் ஒர்க் பண்ணியிருப்பார். இவருக்கு பதினாறு வயசு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ரவுலட் இன்சிடென்ட் வந்து நடக்கும். அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா தான் இவர் தன்னை அரசியலில் ஈடுபடுத்தியிருப்பார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அன்னி பெசன்ட் அம்மையார் நடத்தி வந்த தன்னாட்சி இயக்கத்தில் இவர் ஆர்வம் கொண்டிருப்பார். அதுக்கப்புறமா பாரதியார் மற்றும் பங்கிம் சந்திர சட்டர்ஜி போன்ற தலைவர்கள் மீது இவர் வந்து ஈர்ப்பு கொண்டவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இந்திய விடுதலை இயக்கத்தில் தீவிரமாக ஈடுபட்டு சிறை சென்றிருப்பார். சரிங்களா? கலந்து கொண்ட போராட்டங்கள் என்னெல்லாம் பார்த்தோன்னா வைக்கம் சத்தியாகிரகம், அதுக்கப்புறமா வேல்ஸ் எதிர்ப்பு போராட்டம், அதுக்கப்புறமா நாக்பூரில் கொடி சத்தியாகிரகம், வால் சத்தியாகிரகம் இதிலெல்லாம் ஈடுபட்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகத்திலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நடந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திலும் இவர் கலந்து கொண்டிருப்பார். தன்னுடைய வாழ்நாட்டில் ஆறு முறை வந்து கைது செய்யப்பட்டிருப்பார். அதே மாதிரி மூவாயிரம் நாட்கள் வந்து சிறையிலேயே கழிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடந்த சட்டமன்ற எலெக்ஷனில் சாத்தூர் தொகுதியிலேருந்து போட்டியிட்டு இவர் வந்து உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் மக்களவை உறுப்பினராக வந்து இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நம்ம தமிழக சிஎம்மாக வந்து அவர் பதவி வகித்திருப்பார் பத்து வருஷம். சரிங்களா? அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டு அறுபத்தேழு வரைக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்திருப்பார். தன்னலமற்ற தலைவராக இருந்த நமது காமராஜர் அவர்கள் அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் பாரத ரத்னா விருது இவருக்காக கொடுத்துருப்பாங்க. இவரை பற்றின தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.